ஹாய், TNPSC படிக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, நியூ சிலபஸ் அலகு 1 இலக்கணத்தில் சந்தி பிழையை நீக்குதல். ஸோ இதுக்கு முன்னாடி சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக பார்த்தாச்சு. தேர்டு டாபிக் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சந்தி பிழையை நீக்குதல். இப்போ சந்தி பிழை அப்படின்னா என்ன அப்படின்னா, வல்லின எழுத்துக்கள், அதாவது கச தப இந்த எழுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட மெய் எழுத்துக்கள் இக்கு, இச்சு, இத்து, இப்பு, இந்த எழுத்துக்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரெண்டு சொற்களுக்கு இடையிலிருந்து சேரும் பொழுது வரவேண்டிய இடத்துல வராமலும் வரக்கூடாத இடத்துல வந்தும் அப்படியும் இருக்கும். ஸோ அது என்ன வரவேண்டிய இடத்துல வராமையும் வரக்கூடாத இடத்துல வந்தோம் அப்படின்னா, ஸோ பாருங்கள், வல்லினம் மிகும் இடங்கள், வல்லினம் மிகா இடங்கள், இதில் ரெண்டு விஷயம் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், பேசிக்காக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இதுதான். இக்கச தப இந்த எழுத்துக்கள் வந்து வர வேண்டிய இடத்துல வரும், வரக்கூடாத இடத்துல வர வேண்டிய இடத்துல வராது, வரக்கூடாத இடத்துல வரும். இது வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லணும் அப்படின்னாக்க இப்படி கூட கேட்கலாம். ஒரு சொல்லின் விகுதியோடு மற்றொரு சொல் சேரும் பொழுது ஏற்படும் மாற்றங்களில் ஏற்படும் பிழை. அதாவது ரெண்டு சொற்களுக்கு இடையில என்ன பண்ணுறோம், சேரும் பொழுது அந்த இடத்துல ஒரு இப்பு வருது அப்படின்னா அந்த இடத்துல வராமல் இருக்கும். ஒருவேளை இப்பு வரக்கூடாத இடத்துல சில சமயங்களில் சென்டென்ஸில் சேர்த்தி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை தான் வந்து பிழை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வல்லின எழுத்துக்களாய கச தபானது மிகும் இடங்களில் மிகாமலும் மிகா இடங்களில் மிகுந்தும் வருவது, அதுக்கு பேர் தான் சந்திப்பிழை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வல்லின எழுத்துக்கள் எங்கெல்லாம் வரும் எங்கெல்லாம் வராது அப்படிங்கிறதுக்கு ஒரு சில சென்டென்ஸ் இருக்குது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம வல்லினம் மிகும் இடங்கள் பார்க்கலாம். ஸோ ஷார்ட் ஃபார்மை நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா எல்லா எழுத்தையும் நம்மளால் படிக்க முடியாது இல்லைங்களா? எந்த இடத்துல வரும் எந்த இடத்துல வராது அப்படின்னு. ஸோ அதுக்கு ஒரு சில விஷயங்களை மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுட்டோம் அப்படின்னாக்கா அதுவே வந்து எல்லா சொற்களுக்குமே அதையே நம்ம வந்து அந்த மெத்தடையே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா அப்படின்னா ஆ இ இது ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா சுட்டு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? அடுத்து அந்த இந்த அப்படிங்கிறத சுட்டு பெயர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆ இ அப்படின்னா சுட்டு எழுத்து, அந்த இந்த அப்படின்னா சுட்டு பெயர்கள். இப்போ ஏ அப்படின்னா வினா எழுத்துன்னு சொல்லுவோம், எந்த அப்படின்னா வினா சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பாருங்க, ஆ இ அப்படின்னா சுட்டு எழுத்துக்கள், அந்த இந்த அப்படின்னா சுட்டு பெயர்கள், ஏ அப்படின்னா வினா எழுத்து, எந்த அப்படின்னா வினா சொல். சொல் ஒரு எழுத்தாக இருக்கிறத எழுத்துன்னு சொல்லுவோம். ஒரு ரெண்டு மூணு சொற்கள், ரெண்டு மூணு எழுத்து சேர்ந்ததை தானே நம்ம சொற்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இது நல்லா நமக்கு மைண்டில் இருந்துச்சு அப்படின்னாக்கா ஈஸியாக இதை அடிச்சிடலாம். இந்த எழுத்துக்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். ஓகேங்களா? ஸோ அப்புறம் அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா பார்க்கலாம். ஆ இ இது ரெண்டுமே என்னன்னு சொல்லிட்டோம், சுட்டு எழுத்துன்னு சொல்லிட்டோம். இப்போ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கணும் அப்படின்னா ஆ ப்ளஸ் சட்டை, அதாவது ஆங்கிற ஒரு எழுத்தோட சட்டை அப்படிங்கிற இன்னொரு சொல் சேரும் பொழுது என்ன ஆகுது நமக்கு, அச்சட்டை. அந்த இச்சு கசதப இதோட மெய்யெழுத்துக்கள் தான் இது ரெண்டையும் சேரும் பொழுது, இது ரெண்டும் புணரும் போது நமக்கு வந்துட்டு அந்த மெய்யெழுத்துக்களாக அந்த இச்சு அப்படிங்கிறது நமக்கு வந்து கிடைக்கும். அந்த நம்ம சொல்லிட்டோமா, ஆ இ அதோட எழுத்துக்களுக்கு அடுத்து அதன் பின் வந்து வல்லினம் மிகும்னு சொல்லியாச்சு. ஸோ அப்போ அச்சட்டை, இ ப்ளஸ் புத்தகம், ஈன்றது ஒரு சுட்டு எழுத்து, ஆன்றது ஒரு சொட்டு எழுத்து. அந்த எழுத்துக்களுக்கு பின்னாடி வந்துட்டு அந்த எழுத்துக்கள் வந்து சேரும். இப்புத்தகம், இ ப்ளஸ் புத்தகம், இப்புத்தகம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வல்லினம் மிகும் இடங்களில் ஆ இ ஏ, இந்த ஆ இ அப்படின்றது சுட்டு எழுத்துக்களுக்கு பின்னாடியும் அந்த இந்த அப்படிங்கிற சுட்டு பெயர்களையும் பின்னாடியும் வல்லினம் மிகும். அதே மாதிரி ஏ அப்படின்ற வினா எழுத்துக்களுக்கு பின்னாடியும் எந்த அப்படிங்கிற வினா சொல்லுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகும். எக்ஸாம்பிள் பார்த்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு அந்த இந்த இதோட சுட்டு பெயருக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். அந்த அப்படிங்கிறது ஒரு சொல், அந்த அப்படிங்கிறது ஒரு சொல், இந்த அப்படிங்கிறது ஒரு சொல், இது இந்த அப்படிங்கிறது ஒரு சொல். அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு எழுத்து ஏதோ ஒரு சொற்கள் வந்து சேருது அப்படிங்கிறப்போ அந்த இடத்துலையும் நமக்கு வந்துட்டு வல்லினம் மிகும். பாருங்க, அந்த கோயில், அந்த கோயில் அப்படிதான் சொல்லணும். அந்த பக்கம் சொல்லி பார்க்கும்போதே நமக்கு ஒரு சில சென்டென்ஸ் தெரியும். அந்த ப்ளஸ் பக்கம், அந்த பக்கம். இந்த காலம், இந்த காலம் அப்படின்னு எழுத முடியாது, சேர்த்து எழுதும்போது இந்த காலம். இந்த கதை, சேர்த்து எழுதும்போது இந்த கதை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு முடியும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் அப்படி பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்போ வந்து வினா எழுத்து, சுட்டு எழுத்து முடிச்சாச்சு, சுட்டு பெயர் முடிச்சாச்சு. அடுத்து வினா எழுத்தும் வினா சொல்லும் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ ஏ அப்படிங்கிறது நமக்கு வினா எழுத்துன்னு தெரியும், எந்த அப்படிங்கிறது வினா சொல் அப்படின்னு தெரியும். ஏ ப்ளஸ் திசை, எதிசை அப்படின்னு எழுத முடியாது. ஸோ எ திசை, ஏ அப்படின்ற வினா எழுத்துக்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகும், அதுதான் இந்த இத்து, எத்திசை. எந்த பணம், எந்த கூட்டல் பணம், எந்த பணம். எந்த கூட்டல் திசை, எந்த திசை. ஸோ இந்த ஒரு வினா சொல்லுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். ஸோ இந்த பேஜை வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் பேஜில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஐ அப்படின்றது ஒரு இரண்டாம் வேற்றுமை உறுப்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ I என்னும் இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வெளிப்படும் இடங்களில், சில நேரங்களில் ஐ அப்படின்ற ஒரு உறுப்பு வந்து மறைஞ்சு கூட வரலாம். இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, வெளிப்படும் இடங்களில், அதாவது அந்த சொல் வந்து டைரெக்டாகவே நமக்கு கண்ணுக்கு தெரியும். இந்த தொடர்களில் வல்லினம் மிகும். இதெல்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்துட்டு ஸ்டேட்மெண்ட்டாக கேட்கறதுக்கு சான்சஸ் நிறையவே இருக்குது. நிலைமொழியின் ஈற்றின் பின் வல்லினம் மிகும். வா மிகும்னா வல்லினம் மிகும். அது என்ன நிலைமொழி வருமொழி அப்படின்னா, ரெண்டு சொற்கள் ரெண்டுமே பொருள் தரக்கூடியதாக இருக்கும். அது ரெண்டும் சேரும் பொழுது அது ரெண்டும் சேர்றதை தான் வந்து ஃபஸ்ட்டு சொல்ல வந்து நிலைமொழின்னு சொல்லுவோம், அடுத்த சொல்ல வந்து வருமொழி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இப்போ பாருங்கள், கதவை திற. இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஐ அப்படின்ற சொல் வந்து இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வந்து டைரக்டாகவே வெளிப்பட்டிருக்கு, அதாவது வெளிப்பட்டு வந்திருக்கு. ஸோ அதனால் நம்ம என்னென்னு சொல்கிறோம், இது ரெண்டும் சேர்ற இடத்துல கதவை திற, அந்த இத்து அப்படின்ற ஒரு சொல் வந்து நமக்கு வந்துடும். அடுத்தது தகவல்களை திரட்டு, தகவல்களை திரட்டு. ஐன்ற எழுத்து வந்து வெளிப்படையாக வந்திருக்கா? ஸோ இந்த இடத்துல என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா தகவல்களை திரட்டு அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல நமக்கு ஐ இத்து வரும். காட்சியை பார், இந்த இடத்துல ஐ அப்படின்ற சொல் வந்து வெளிப்பட்டு வந்திருக்கு. இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வந்து வெளிப்பட்டு நமக்கு வந்திருக்கு. ஸோ இந்த இடத்துலையுமே நமக்கு இப்பு அப்படின்றது வரும். நெக்ஸ்ட்டு தலையை காட்டு. இங்கே பாருங்கள், இங்கேயுமே வந்துட்டு ஐ அப்படின்ற சொல் வந்து வெளிப்பட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலையை காட்டு. ஸோ I அப்படின்ற இரண்டாம் வேற்றுமை உறுப்பு எங்கெல்லாம் வெளிப்பட்டு வருதோ அங்கே எல்லாமே வல்லினம் மிகும். ஓகேங்களா? இப்போ நம்ம இது வரைக்கும் என்ன பார்த்துருக்கோம்? ஆ, இ, ஏ இந்த எழுத்துக்கள் ஒற்றெழுத்துக்கள், அண்ட் then ஐ இந்த உயிரெழுத்துக்கள் பக்கத்துலலாம் என்ன வரும்? இதெல்லாம் வெளிப்பட்டு வர்ற இடத்துல வேற ஒரு சொல் வந்து சேரும் பொழுது நமக்கு வல்லினம் மிகும். அதே மாதிரி அந்த, இந்த, எந்த, அந்த இந்தன்ற பெயர் சொல்லுக்கு பின்னாடியும் எந்த அப்படிங்கிற வினா சொல்லுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகும்னு பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஐ அப்படின்ற இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வெளிப்பட்டு வரும் இடங்கள்லையும் நமக்கு வல்லினம் மிகும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா கு என்னும் நான்காம் வேற்றுமை உறுப்பு. கு அப்படிங்கிற ஐங்கிறது இரண்டாம் வேற்றுமை உறுப்பு, கூங்கிறது நான்காம் வேற்றுமை உறுப்பு. இந்த எழுத்து வெளிப்பட்டு வரக்கூடிய இடங்கள்லையும் நமக்கு வல்லினம் மிகும். இந்த தொடர்களையும் வல்லினம் மிகும். ஸோ முதியவருக்கு கொடு, முதியவருக்கு கொடு, அந்த கூன்ற எழுத்து நமக்கு வெளிப்பட்டு வரும். இந்த மாதிரி வரக்கூடிய இடங்கள்லையும் நமக்கு அடுத்து இது வந்து இந்த சைடு உள்ளதெல்லாம் வந்துட்டு நம்ம நிலைமொழி, கூட்டலுக்கு இந்த பக்கம் உள்ளதெல்லாம் நிலைமொழி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் வந்து ஃபஸ்ட் எழுத்து, ஃபஸ்ட்டாக இருக்கக்கூடிய எழுத்துக்களை நிலைமொழின்னு சொல்லுவோம். அடுத்ததாக வந்து சேரக்கூடியதை வருமொழி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வருமொழி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ இது ரெண்டும் புணரும் போது தான் ஒரு பிழை வந்து ஏற்படும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா இந்த இடத்துல கு அப்படின்ற எழுத்து வெளிப்படையாக வரும். அப்பொழுது கச தப அதனுடைய மெய்யெழுத்துக்கள் மிகும். இந்த இடத்துல வல்லினம் மிகும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, மெட்டுக்கு பாட்டு, மெட்டுக்கு பாட்டு, ஊருக்கு செல், ஊருக்கு செல். அதோட பொருள் மாறாத மாதிரி அப்படியே நமக்கு வந்து எந்த ஒரு எழுத்துமே மாறாது. எனக்கு தெரியும், எனக்கு கூட்டல் தெரியும், எனக்கு தெரியும். அவனுக்கு பிடிக்கும், அவனுக்கு கூட்டல் பிடிக்கும், அவனுக்கு பிடிக்கும் அப்படின்றது நமக்கு கு அப்படின்ற எழுத்து எங்கெல்லாம் வெளிப்பட்டு வருதோ அங்கேயும் நமக்கு வல்லினம் எழுத்துக்கள் மிகும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னாக்க என ஆக அப்படின்ற எழுத்துக்களுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகும். இதெல்லாம் வந்துட்டு பார்த்தோன்னே நம்மளால் அடிக்க முடியும் அந்த மாதிரியான எழுத்துக்கள். என ஆக போன்ற சொல் உருபுகளின் பின் வல்லினம் மிகும். இப்போ பாருங்க, என கேட்டான், என கூட்டல் கேட்டான், என கேட்டான். வருவதாக, அந்த ஆக அப்படின்றது வந்துச்சா இத்து கூட்டல் ஆதானே நமக்கு தா.
அப்போ இதை நம்ம சேர்த்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ஆக அப்படின்றது வந்துருச்சு, என அப்படிங்கிறதும் வந்துருச்சு. இப்போ என கூட்டல் கேட்டார் அப்படின்ற இடத்துலையும் வரும். வருவதாக வருவதாக கூறு, வருவதாக கூட்டல் வருவதாக கூட்டல் கூறுனா வருவதாக கூறு அப்படின்ற மாதிரி வந்துடும். அடுத்து அதற்கு, இதற்கு, எதற்கு எனும் சொற்களின் பின் வல்லினம் மிகும். பாருங்க, அதற்கு, இதற்கு, எதற்கு. முன்னாடி பார்த்த ஆ, இ, ஏ இந்த எழுத்துக்களோட அந்த தற்கு அப்படின்ற வேர்டு சேர்ந்து வந்தாலும் அதற்கு பின்னாடியும் வல்லினம் மிகும் அப்படிங்கிறது நம்மளால் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். ஸோ ஃபார் இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னாக்க அதற்கு சொன்னேன், அதற்கு சொன்னேன் அப்படின்னு எழுதணும். இச்சென்ற எழுத்து வரணும். இதற்கு கொடு, இதற்கு கூட்டல் கொடு, எதற்கு கூட்டல் கேட்கிறாய், எதற்கு கேட்கிறார், கேட்கிறார்னு வரணும். எதற்கு கூட்டல் கேட்கிறார், எதற்கு கேட்கிறார் அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம் நம்ம. ஸோ நெக்ஸ்ட் பேஜ் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இனி தனி. முன்னாடி என்ன பார்த்தோம்? என அண்ட் then ஆக, இந்த ரெண்டு எழுத்து பார்த்தோம். அடுத்து இனி தனி, நீன்ற எழுத்தெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இனி தனி இந்த எழுத்து வந்துச்சுனாலும் அதுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். இனி காண்போம், இக்கு வருதுங்களா? தனி சிறப்பு, இச்சு வருதுங்களா? ஸோ இந்த எழுத்தை அடுத்து நமக்கு இச்சுன்ற எழுத்து வரும். அடுத்து மிக சொல்லின் பின் மிகும். அப்போ மிகப்பெரிய, மிகச்சிறிய அந்த மாதிரி நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த இடத்துல மிக அப்படின்ற எழுத்துக்கு பின்னாடியும் வல்லினம் மிகும். அடுத்து நம்பர்ஸில் வந்து 8, 10 அப்படின்ற நம்பர்ஸ்க்கு மட்டும்தான் நமக்கு அந்த இப்பு, இத்து அந்த மாதிரியான எழுத்துக்கள் நமக்கு வரும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 8 தொகை, 8 கூட்டல் தொகை அப்படி சொல்லி சொல்லுவோம். 10 பாட்டு, 10 கூட்டல் பாட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். 10 காசு, 10 கூட்டல் காசு. அந்த 8, 10 அப்படின்ற எழுத்து வரக்கூடிய இடங்கள்ல மட்டும் நமக்கு வல்லினம் மிகும். ஓகேங்களா? வேறு எந்த நம்பர்ஸ் வந்தாலும் அந்த இடத்துல வல்லினம் வராது. ஸோ இதை நல்லா மெமரி பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஓரெழுத்து ஒரு மொழி வரக்கூடிய எழுத்துக்களுக்கு பின்னாடியும் நமக்கு வல்லினம் மிகும். ஏதோ ஒரு ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின்னாடி நம்ம ஒரு சொற்களை சேர்க்கும் பொழுது நமக்கு வரும். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், தீ கூட்டல் பிடித்தது, தீ பிடித்தது. பூ கூட்டல் பந்தல், பூ பந்தல். அந்த அதோட ஒற்றெழுத்து வந்துருச்சுங்களா? இதெல்லாமே வந்துட்டு பூன்றது ஒரு பொருள் தரும், தீன்றது நமக்கு ஒரு பொருள் தரும். இதோட ஒரு வல்லின அடுத்த சொற்கள் சேரும் பொழுது வல்லினம் மிகும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். அது என்ன ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னா, ஒரு செயல், ஒரு சொல்லை வந்து ஆப்போசிட்டாக சொல்லுங்கிறத விட செயல்னு கூட சொல்லலாம். ஸோ இதை வந்து ஆப்போசிட்டாக நம்ம பேசுகிறது, கூவா ஓடா. பாரு, சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கணுன்னா நீங்கள் எந்த எழுத்து பேசினாலும் கடைசியில் அந்த ஆ சவுண்டில் முடியும். இந்த கால் வந்து ஒற்றெழுத்து, அந்த கால் வந்து அப்படியே வந்து ஃபுல்ஃபில் ஆகாமல் அந்த சென்டென்ஸ் வந்து அப்படியே நிற்கும். அதுதான் வந்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுக்கு பின்னாடி என்ன எழுத்து வந்தாலும் நம்ம கண்டுக்க தேவையில்லை.
பாருங்க, கூவா ஓடா அந்த செயல் வந்து நடக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய இடங்கள்ல மட்டும்தான் நம்மளுக்கு வல்லின எழுத்துக்கள் மிகும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா வன்தொடர் குற்றியல் உகரங்கள். இந்த இடங்கள்ல வன்தொடர் குற்றியலுகரங்கள் வரக்கூடிய நிலைமொழி எழுத்துக்கள் வந்து வன்தொடர் குற்றியலுகரங்கள் வந்துச்சு அப்படின்னாக்கா அந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா வல்லினம் மிகும். நிலைமொழியின் இறுதியில் இருந்து புணர்கையில் வல்லினம் மிகும். ஒன்றும் இல்லை, இது நிலைமொழி, இது வருமொழி நமக்கு தெரியும். ஸோ நிலைமொழியின் ஈற்று கடைசி எழுத்துல குசுடு துபுரு அப்படிங்கிற அந்த வன்தொடர் குற்றியலுகர எழுத்துக்கள் முடிந்து அடுத்த சொற்கள் தொடரும் பொழுது நமக்கு வல்லினம் மிகும். இப்போ கேட்டு இங்கே டூ வந்துருச்சா? ஸோ இந்த எழுத்து வந்துருச்சு. இதை அடுத்து நமக்கு வல்லின சொற்கள் வரும். அடுத்து ரு விற்று ரு வந்துருச்சா? இதனை அடுத்து நமக்கு வல்லின எழுத்துக்கள் வரும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்க அகர இகர ஈற்று வினையெச்சங்களுடன் புணர்கையில் வல்லினம் மிகும். அது என்ன அகர இகர அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம என்ன சொல்லணும்னா வினை எச்சங்கள்னு சொல்லிட்டாங்க. வினை எச்சங்களுடன் புணர்கையில் அகர இகர ஈற்று வினை எச்சங்களுடன் புணர்கையில் வல்லினம் மிகும். ஃபஸ்ட்டு வினை எச்சம்னா என்ன? அந்த செயல் வந்து இன்னும் முடிவடையலை. ஆ அப்படி ஆட ஆ சவுண்டில் முடியுதா? ஸோ அது வந்து அகர. ஓடி ஈல முடியுதா? ஸோ அது வந்து இகர. இந்த ரெண்டோட ஈற்றுலையும் இது ரெண்டுமே வந்து ஆடுறதுங்கிறது ஒரு வினை, ஓடுறதுங்கிறது ஒரு வினை. இது ரெண்டுமே வந்து எச்சமாக நிற்கிது. ஆடி முடிச்சிட்டானா ஓடி முடிச்சிட்டானா அந்த மாதிரி எதுவுமே மென்ஷன் பண்ணல. ஆட ஒரு வந்து எச்சமாகவே நிற்கிது. அந்த சொல் வந்து முற்று பெறவில்லை. அதனால் அதை வந்து நம்ம எச்சம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அது ப்ளஸ் ஆட ப்ளஸ் சொன்னார், ஆட சொன்னார். அந்த அகர இகர ஈற்று வந்து வருதுங்களா? ஸோ அது சேரும் பொழுது அதோட இன்னொரு எழுத்து வந்து புணரும் பொழுது நமக்கு வல்லின எழுத்துக்கள் மிகும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா புலி தோல் மறைந்து அஃது உடைய உரிமை பொருள் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அதாவது அது வந்து மறைஞ்சு வரும், டைரெக்டாக வெளிப்படாமல். இப்போ பாருங்கள், புலித்தோல் அப்படிங்கிறது புலியினுடைய தோல். ஸோ அது வந்து புலிக்கு உண்டான உரிமை பொருளில் வரும். தோல் யாரோடது? புலியோடது. ஸோ அதுக்குண்டான உரிமை பொருளில் வரும். ஸோ புலி குட்டல் தோல் புலித்தோல். அடுத்து ஒரு திசை பெயர்கள்லையும் வந்துடும். ஒரு திசை பெயர்களின் பின்னும் வல்லினம் மிகும். நமக்கு இருக்கக்கூடியது திசை பெயர்களின் பின் வல்லினம் மிகும். அது என்ன திசை பெயர்கள்லாம் நமக்கு தெரியும், கிழக்கு, மேற்கு, தெற்கு அந்த மாதிரி, வடக்கு அந்த மாதிரி. இதோட எது சேர்ந்தாலும் அதற்கு பின்னாடியும் வல்லினம் மிகும். இப்போ கிழக்கு பகுதி, கிழக்கு கடல், மேற்கு சுவர், வடதிசை, அதாவது வடக்கு திசை. ஸோ இந்த மாதிரி கிழக்கு மேற்கு மட்டும் எழுதியிருக்காங்க. எல்லாத்துக்குமே வந்துட்டு திசைகள் பெயர் திசைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதன் பின்னாடி வந்து நமக்கு வல்லினம் மிகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், இரு பெயரொட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன இரு பெயர் ஒட்டு அப்படின்னா ரெண்டுமே வந்துட்டு ஒரே மீனிங்கை தான் தரும், ஆனால் ரெண்டும் சேர்ந்து ஒரு பொருளை தர மாதிரி இருக்கும். ஸோ மல்லிகைன்றதும் பூ தான். எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், மல்லிகைங்கிறது ஒரு பூ தான், பூனாலும் பூ தான். இது வந்து காமனாக சொல்கிறது, இது வந்து அதுலேருந்து ஏதோ ஒரு இனத்தை பிரித்து சொல்கிறது. ஸோ இது ரெண்டுமே வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா இரு பெயரொட்டு அதன் பண்புகளை வந்து சொல்லக்கூடியது. ஸோ மல்லிகை கூட்டல் பூ மல்லிகைப்பூ, மல்லிகைப்பூ. நெக்ஸ்ட்டு சித்திரை அப்படிங்கிறதும் திங்கள் அப்படிங்கிறதும் ரெண்டுமே வந்து எதை சொல்லுது அப்படின்னா மாதத்தை குறிக்கக்கூடிய, ரெண்டுமே வந்து ரெண்டு சொற்களுமே என்னதான் அப்படின்னா மாதங்களை குறிக்கக்கூடிய சொற்கள். ஸோ அதனால் சித்திரை திங்கள் ரெண்டுமே வந்து ஒரே மீனிங் தான். இதுலேருந்து இது வந்து அது எந்த மாதம் அப்படிங்கிறத டிஃப்ரென்ஷியேட் பண்ணுது. திங்கள்னாலும் மாதம் தான், சித்திரைங்கிறது மாதம் தான், பட் அதுலேருந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணுது. பூவுங்கிறதும் பூவு தான், மல்லிகைங்கிறதும் பூவு தான், பட் அதுலேருந்து இது என்ன இனம் அப்படிங்கிறத நமக்கு பிரித்து காட்டுது. இது ரெண்டுமே சேர்ந்ததுக்கு பேர் தான் இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதன் பின்னாடியும் வல்லினம் மிகும். அடுத்ததை பார்த்தீங்க அப்படின்னாக்கா உவமை தொகையில் வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. என்ன உவமை தொகை அப்படின்னா தாமரை, தாமரை பாதம். இந்த போன்ற அப்படிங்கிற உவமை தொகைனா என்னன்னு சொல்லுவோம் நம்ம, ஒரு பொருளை வந்து இன்னொரு ஒப்பிட்டு சொல்கிற மாதிரி, அது போன்ற இது, இது போன்ற அது. அந்த போன்ற அப்படிங்கிற ஒரு உறுப்பு வந்து நமக்கு எப்படி வரும் அப்படின்னா மறைஞ்சு வரும், டைரக்டாக வராது. தாமரை போன்ற பாதம் அப்படின்னு சொல்லி சொல்ல மாட்டோம். தாமரை பாதம், தாமரை கூட்டல் பாதம். அதாவது இது நம்ம மீனிங்காக படித்து பார்க்கும்போது தாமரை போன்ற பாதம், மலர் போன்ற பாதம், தாய் போன்ற தமிழ், தாயையும் தந்தையும் தாயையும் தமிழையும் பிரிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தாமரை பாதம் சேர்த்து எழுதும்போது இப்போ வரும். மலர் கூட்டல் பாதம் மலர் பாதம், தாய் கூட்டல் தமிழ் தாய் தமிழ். அந்த போன்றங்கிற உறுப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா இதில் வந்து மறைஞ்சு வரும். அதுபோல் இந்த உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகும். நமக்கு தெரியும் உரிச்சொற்கள் எது அப்படின்னா சால, உரு, தவ, நனி, கழ அந்த மாதிரி நிறைய இருக்குது. தவ, தட, குழ இந்த மாதிரி சொற்கள் இருக்குது. அது நம்ம உரிச்சொற்கள் தெரிஞ்சிச்சு அப்படின்னாக்கா இது ஈஸியாக அடிச்சிடலாம்.
இப்போ பாருங்க, சால சிறந்தது, சால சிறந்ததுன்னு போட முடியாது, சால சிறந்தது. இச்சு சேர்த்து சொல்லும்போது அதுக்கு உண்டான வந்து ஒரு மதிப்பே தெரியுது இல்லையா? தவ சிறந்தது அப்படின்னு சொல்ல முடியாது, தவ சிறிது, சாரி தவ சிறிது அப்படின்னு சொல்லி சொல்லணும். சாழ பேசினார், சால பேசினார் அப்படி சொல்ல முடியாது, சால பேசினார். ஸோ இதுதான் வந்துட்டு ஒரு மீனிங்ஃபுல்லாக இருக்குது நமக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா, தனி குறில் குற்றெழுத்தை அடுத்து வருவது ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். அது என்ன? தனி குறில் குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்து. இதை சொல்லி பாருங்க. நிலா ஆணு வருதா? கணா. இது வந்து ஒரு தனி குறில், தனி குறிலை அடுத்த ஆகார எழுத்து அப்படிங்கிறது இந்த ஆவண எழுத்துக்கள் வரக்கூடியது. அதோட இன்னொரு எழுத்து வந்து சேரும் பொழுது வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நிலா நிலா அப்படின்னு சொல்லும்போது ஆன்ற ஆகார எழுத்து வருதுங்களா? அதுக்கு முன்னாடி இருக்கிறது தனி குறிலா, அதனை அடுத்து இன்னொரு சொல் சேரும் பொழுது நமக்கு வந்து வல்லினம் மிகும். இப்போ நிலா சோறு, கணா கண்டேன், அது போல் எழுதணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, சில உருவக சொற்களில் வல்லினம் மிகும். அது என்ன உருவக சொற்கள் அப்படின்னா, படகுன்றது ஒரு உருவம், பந்துங்கிறது ஒரு உருவம். ஸோ இதை வந்து நம்ம சேர்த்து சொல்லும்போது வாழ்க்கை படகு, உலகப்பந்து, உலகப்பந்து, ஏதோ ஒரு உருவத்தையோடு நம்மளோட வாழ்க்கை உலகத்தையும் ஒப்பிட்டு சொல்லும் பொழுது நமக்கு வல்லினம் மிகும். உருவக சொற்களிலும் வல்லினம் மிகும். அப்படி இப்படி எப்படி, இந்த வல்லின சொற்களுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகும். ஸோ அது என்ன? அப்படி செய், இப்படி காட்டு, எப்படி தெரியும். ஸோ இந்த சொற்களுக்கு பின்னாடியே நமக்கு வல்லின எழுத்துக்கள் வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா, மகரமெய்யில் முடியும் சொல்லை அடுத்து வல்லினம் வந்தால் அந்த மகரமெய் அழிந்து அவ்விடத்தில் வல்லினம் மிகும். பாருங்க, ஒரு மகரமெய்னா இம்மு, இங்கே வட்டம் அப்படின்றது இம்மு, இது வந்து மகரமெய். அந்த எழுத்துக்கு அப்புறமா வல்லினம் வருது அப்படின்னா அந்த மகரமெய் வந்து அழிஞ்சிரும். அழிஞ்சிட்டு அந்த வல்லின எழுத்து வந்துடும். மரம் இம்முன்னு வந்திருக்கா, இது வந்து மகரமெய். இதை அடுத்து ஒரு எழுத்து வந்து சேரப்போகுது அப்படிங்கிறப்ப இது சா, இது பா. ஸோ இது ரெண்டும் வந்து சேரும் பொழுது என்ன ஆகுது நமக்கு? இந்த எழுத்து அழிஞ்சிரும். அழிஞ்சிட்டு இதோட எழுத்து இந்த இடத்துல வந்துடும். இப்போ பா இருக்குன்னா இப்பு, சா இருக்குன்னா இச்சு.
மகரமையில் முடியும் சொல்லை அடுத்து வல்லினம் வந்தால், அப்போ இந்த சாங்கிறது ஒரு வல்லின எழுத்து, இந்த பாங்கிறதும் இதுவுமே வந்து வல்லின வரிசை தான். ஸோ இந்த ரெண்டு எழுத்து மகரமையை அடுத்து ஒரு வல்லின எழுத்து வந்துச்சு அப்படின்னாக்கா அதை மகரமை அழிந்து வல்லின எழுத்துக்களே அந்த இடத்தில் மிகும். மகர சட்டம், வட்டப்பாறை. ஸோ இது போல் நமக்கு வந்து ஈஸியாக வந்துட்டு படிக்கலாம். ஒரு 21 கண்டென்ட் வந்துட்டு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுவே வந்துட்டு நமக்கு ஓரளவுக்கு லென்த்தியாக போயிடுச்சு. நமக்கு வல்லினம் மிகா இடங்கள் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ ரொம்பவே வந்து டயர்டாயிருவோம் இந்த இது படித்தாலே கூட. இப்போதைக்கு இது படித்தாலே போதும். ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். நீங்கள் இன்னும் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு கொடுத்துறேன். நெக்ஸ்ட் வந்து வல்லினம் மிகா இடங்கள் வந்துட்டு உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா லைக் பண்ணி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூவாக ஃபாலோ பண்ணுங்கள். குரூப் 4 ரிசல்ட்டு அன்றைக்கி வந்துருச்சு. நெக்ஸ்ட் கட்டத்துக்கு மூவ் பண்ணுவீங்க நினைக்கிறேன். ஸோ நான் வந்துட்டு இந்த டாபிக் படிச்சுட்டேன், நீங்களும் படிச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங். நீங்கள் இன்னும் நம்ம டெலிகிராமில் சேனலில் சேரலை அப்படின்னா வீடியோ கீழே லிங்க் வைக்கிறேன், நீங்கள் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதோட பிடிஎஃப் அந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிடுவேன். ஐ மீன் அந்த டெலிகிராமில் நான் ஷேர் பண்ணிடுவேன். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye bye.